எடுக்கிறதானா நிறையா இருக்குது. பண்ணை செடி முளைச்சிக்கணுங்க எங்கள் காட்டுலேயே.
ரொம்ப பஞ்சம் ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப பஞ்சம் ஏன்னா.
என்ன? ஆமா. ரொம்ப பஞ்சங்க.
ஆ
இந்த பண்ணைக்கீரை விதை இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த விதைய எடுத்து நல்லா அடிச்சு, அந்த விதைய எடுத்து நல்லா எடுத்து அரைச்சு, அதைய நல்லா அரைச்சு, அதையே களி கிளறி சாப்பிடுவாங்க.
ஆ ஆ கருப்பு கருப்பாக கடுகு மாதிரி இருக்கும். ஆ ஆ
அப்புறம் கத்தாழங்கிழங்கு வச்சுக்குவாங்க அந்த பஞ்சத்தில்
அடே சாமி.
அப்புறம்
கத்தாழங்கிழங்கு.
ஆ
கத்தாழங்கிழங்குங்க,
ஆமாம்,
ஆ
அதையும் வேக வச்சு சாப்பிடுவாங்க.
வேக வச்சு சாப்பிடுவாங்க.
உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணனுக்கு வந்து படிப்பறிவு மட்டும்தான் இல்லை, ஆனால் நாட்டு முறைப்படி என்ன வியாதிக்கு என்னென்ன குணமோ எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறார் அண்ணன்.
அதாங்க.
ஏன்னா
ஆமாங்க.
அது நல்லது.
பாருங்க, ஐயாவுக்கு இப்போ ஐயா இப்போ வந்தார்.
ஆ.
கரெக்டாக வந்தோடனே பல்லு வலின்னு சொன்னார். சொன்னோடனே அண்ணன் ஒரு ஐடியா சொன்னார். என்னென்னா ஆ கருவேலம் பல்லு பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
கருவேலம் பல்லுப்பொடிங்க. நாட்டு மருந்து கடையில கிடைக்குங்க. ஆமாங்க.
வாங்கி பல்லு விளக்குனா பல்லு வலியே வராதாம்மா.
பல்லு வலியே வராதுங்க.
ஆமாம்.
ம். நான் அது ரெகுலரா விளக்கும்போது, நம்மளுக்கு ஈறுகளும் நல்லா பலமாகுங்க.
ம் ஆ ஆமாங்க.
இப்போ
பல்லு வலியும் வராதுங்க.
ம்
கருவாளம் நாட்டு பல்பொடி கடையில் கேட்டாலும் கிடைக்குங்களா?
ம்.
கண்டிப்பாங்க.
கிடைக்குங்க. நாட்டு ஆ.
நாட்டு மருந்து கடை கிடைக்குங்கண்ணா. அப்புறம் வந்து இந்த கத்தாழை ஜூஸ்லேயே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பேசிக்காக தான் இவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நிறைய இருக்குது. குடல் புண்ணு வந்தவங்களுக்கு அப்புறம் சாப்பிட முடியாது.
என்ன இந்த சோத்து கத்தாழைங்களா?
ஆமாங்க.
ம்
சோத்து கத்தாழை நம்மளுது இவ்வளோ வரவில் இருக்குதுங்க. நீங்கள் வேணாலும் வந்து
ஏன்னா நீங்கள் யோசிச்சு
ம்.
பார்த்துட்டு போகல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த செடியுமே பிடுங்குனீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே வாடி போயிடும். ஆனால் சோத்துக்கத்தாழை மட்டும் நீங்கள் பிடுங்கி வச்சிங்கன்னா
வாடாது.
வாடா ஆ வடை.
வருஷ கணக்கில் ஆனாலுமே தண்ணி நீங்கள் ஊற்ற வேண்டாம், மண்ணுக்குள்ளேயே ஊன வேண்டாம், சும்மா கட்டி தொங்க
ம்.
கட்டி தொங்கிட்டு இருக்கிறாங்க, அது
விட்டீங்கன்னாவே
ஆ.
அப்படியே இருக்குது, ஒரு துளி வாடலே
தலை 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 தலைன்னு இருக்கும்ல. அந்த மாதிரி நாமளும் தலை தலை தலைன்னு இருக்கலாம்.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க.
இருக்கலாம்.
ஏன்னா அன்னைக்கு நம்ம ஒரு நாள் போனோம்லண்ணா கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு ஐயா சைக்கிள் தள்ளிட்டு வந்தார்.
ம். ஆ.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆச்சுங்க?
எனக்கு 84ங்க.
பாருங்க, 84 ஆகுதுங்க.
ஆ.
உங்களோட மோசம் அந்த ஆள்.
ஆ
உங்களோட வயசு ரொம்ப வயசான மாதிரி சைக்கிள் தள்ளிட்டு போகிறாரு.
ஆ ஆ
இந்த அண்ணங்கிட்ட கேட்குற எத்தனை வயசுங்க இருக்கும் அப்படின்ட்டு. அந்த அண்ணன் சொல்கிறக்குள்ளேயே நான் அந்த ஐயாவை போய் கேட்டேன்.
ஆ
ஐயா உங்களுக்கு எத்தனை வயசுங்க ஆச்சுங்க ஐயான்னு.
ஆ ஆ
60னாரு. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு.
ம்.
ஆ
என்னடா 60 வயசுல 90 வயசு கிழவனாட்டு இருக்கிறீங்க, என்னங்க ஆச்சு அப்படின்னா, சரியான சாப்பாடு இல்லை, உணவு முறை இல்லை, வீட்டில் சமைச்சு போடுறதில்ல, சொத்தை பூரா பிடுங்கி வீட்டில் துரத்தி விட்டாங்க.
ஆ ஆ ஆ ஐ போய் ஐயோ ஆ பாவம்.
இந்த மனவேதனையிலே அப்படி ஆகிட்டார்.
ம்.
இப்போ கமலஹாசன் சார் பாருங்க எப்படி இருக்கிறார், 60 வயசுல எவ்வளோ ஜம்முன்னு.
ம்.
அதுக்கு தேவை கத்தாழை ஜூஸ் குடிங்க.
ஆமாங்க.
கண்டிப்பாக வந்து அண்ணன் வந்து செய்முறை வீடியோ போட்டுருவார். நீங்கள் வந்து அது மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில், ஏன்னா இந்த அண்ணங்கிட்ட வாங்கி குடிக்கிறீங்க, இங்கே லோக்கல் இருக்கிற ஆளுக்கு வாங்கி குடிங்க.
ஆமா. ஆமாங்க.
செய்ய முடியாமல் ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்களா வந்து அந்த முறைப்படி செஞ்சு பாருங்கள்.
ஆமாங்க.
கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். இந்த அண்ணன் சேனலுக்காக நானும் வீடியோ டெய்லி அப்லோட் பண்ணுறேன்.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நல்லவர் இவர்.
ம்.
முன்னேறினா கண்டிப்பாக இவருனால 4 பேர் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
நல்லாங்க. ஆமாம் ஆமாங்க,
அதுக்காகவாவது
ஆமாங்க.
நல்லாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக
எல்லாத்துக்கும் நல்லதே செய்வேங்க நானு.
ஒரு ஏன் 10 பேர் நல்லா
நல்லதே செய்வோம். எங்களுடைய கொள்கையே வந்து நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
4 பேத்த வாழ வச்சு வாழ வைப்போங்க.
இருங்க, முழுசாக சொல்கிற கொடுங்க.
ம்.
நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இதுதான் எங்களுடைய கான்செப்ட். ஏன்னா யாருக்கு எந்த கெடுதல் நினைக்காம இருங்க, ஆட்டோமேட்டிக்காக கடவுள் உங்களுக்கு உதவி பண்ணுவார்.
ஆமாங்க. ம்.
வழி விடு.
ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் என்ன பண்ணணும்?
ஆ ஆ சொல்லுங்க.
நம்ம என்ன பண்ணணும்? நீங்கள் சொன்னீங்களே இப்போ தானே, நம்மளை அவங்கள பார்த்து நல்லா இருக்கிற வழியை பார்க்கணும்.
ஆ பார்க்கணும்.
அதை விட்டு போட்டு ஐயோ நல்லா இருக்கிறானான்னு வயிற்றுல வாயில அடிச்சிட்டோம்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம்.
அது நான் வளைஞ்சு போயிடு.
உண்மைதானே?
அது கருவமாகாது. ஒன்னொருத்தன் பொழைக்கிறானாங்கிற கருவமாகாது.
ஆகக்கூடாது.
ஆ.
அவங்கள மாதிரி நாமளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க.
அவர் அப்படி பாராக்கிறார், நாமளும் அந்த வழியில்
ஆமா.
அதை பண்ணுங்க.
கையாளணும். ஆ
நான் மெயினாக இந்த அண்ணனுக்கு சேனல் ஓப்பன் பண்ணி தரதே வந்து பண உதவியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குவோம்.
ஆ
மெயினாக வந்து எங்களுக்கு தெரிஞ்ச நல்லது 4 பேர்த்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக இந்த அண்ணனுடைய சேனலுடைய நோக்கமே அதுதான்.
ஆ தெரியப்படுத்தணும். நல்லா அதுதான் நல்லா.
ஏன்னா கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.